அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கின்றதா? பணம் தங்க மறுக்கின்றதா? பணம் தங்க வேண்டுமென்றால், பணப்பிரச்சனை இல்லாமல் ஆனந்தமாக வாழ வேண்டுமென்றால் உங்களுக்கு பணவசியம் தேவை. அந்த பணவசியம் பெறுவதற்கு இப்பொழுது ஒரு சின்ன சூட்சமம். இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை இந்த சூட்சமம் செய்யணும். இந்த மாதிரி உங்களுக்கு தினமும் பல சூட்சமங்கள் இந்த சேனலில் தரப்படும். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் Uru Manthrigam YouTube channel. அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அறிவிப்பு. மாந்திரிக கலை என்பது ரொம்ப புனிதமானது அன்பானவர்களே. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய ஒரு சில சாராம்சத்தை சிலர் தீய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பொதுவாக manthrigam அப்படின்னாவே கெட்டது அப்படின்னு பயப்படும் அளவுக்கு இன்று ஆகிவிட்டது. மாந்திரிகத்தை வைத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்பேற்பட்ட நல்ல மாந்திரிக கலையை இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் வீட்டிலிருந்து கற்றுக்கொள்வதற்காக வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மாந்திரிக வித்தை எனும் ஒரு வித்தையை நாம் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வித்தையின் மீது ஆர்வம் இருந்தால் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். வீட்டிலிருந்தே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் குளிக்கும் நீரில், அது நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, அது உங்களது சூழல், குளிக்கும் நீரில் மூன்று சொட்டு பால் விடுங்க. நீங்கள் எந்த நீரில் குளித்தாலும் சரி, சுடு நீரில் குளித்தாலும் சரி, சூடு இல்லாத நீரில் குளித்தாலும் சரி, நீங்கள் குளிக்கும் நீரில் மூணு சொட்டு பால் கலந்து குளித்தால் மகாலட்சுமி வசியம் ஏற்படும். காரணம், இருபத்தி ஐந்தாம் தேதி நாள் முழுவதும் பூர நட்சத்திரம் சஞ்சரிக்கின்றது. பூர நட்சத்திரம் இருக்கும் நாளில், மகாலட்சுமி தேவியின் அம்சமான நாளில் நீங்கள் இப்படி பால் விட்டு குளிக்கணும். அது எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் பாக்கெட் பால் வச்சுக்கோங்க, பசும்பால் வச்சுக்கோங்க, என்ன பால்னாலும் பரவாயில்ல. பாலை நீங்கள் காய்ச்சி மூணு சொட்டு விட்டாலும் சரி, காய்ச்சாத பால் விட்டாலும் சரி, அது உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி மூணு சொட்டு பால் விட்டு குளித்தால் நிச்சயமாக குளிக்கும் நீரில் மூணு சொட்டு பால் கலந்து அந்த நீரை பயன்படுத்தி குளித்தால் லக்ஷ்மி வசியம் ஏற்படும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த அற்புதமான சூட்சமத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது பிரச்சனை அல்லது தொடர் பிரச்சனைகள், தொடர் துர்மரணங்கள் அல்லது தொடர் விபத்துக்கள், தொடர் விரைய செலவுகள், இப்படி எது இருந்தாலும் கவலை வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வன வேத பூஜை செய்து சரி செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலை சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.